Hello friends, welcome to Kankalai family vlog. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மிக்க நன்றி. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சிம்பிளான வெண்டைக்காய் வச்சு ஒரு கிச்சன் டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்குங்க. வீடியோ ஃபுல்லுமே பார்த்துட்டு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க என்ன டிப்ஸ் இருக்குங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடையிலேருந்து வெண்டைக்காய் வாங்கிட்டு வருவோம். மேலே எல்லாமே அழுக்கு படிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் குட்டி குட்டி சொனையும் இருக்குங்க. அந்த சொனையை நம்ம அப்படியே மேலே வச்சுட்டோம்னா நமக்கு நம்ம நம்மன்னு இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் ஈஸியாக சுத்தம் செய்ய இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் நம்ம வாங்கிட்டு வந்த வெண்டைக்காய் எல்லாத்தையும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதை ரெண்டு மூணு தடவை நம்ம கையை வச்சு நல்லா கழுவி எடுத்துட்டு தண்ணியை மாற்றி வச்சுக்குங்க. மாற்றி வச்சுட்டு இது கூட இந்த பொருளை மட்டும் சேர்த்து நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். சுத்தமாக க்ளீன் ஆகி வந்துடும். இது கூட கொஞ்சமாக மஞ்சள்தூள் சேர்த்துக்குங்க. அது கூடவே இன்னும் கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்குங்க. கல் உப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. சேர்த்து விட்டுட்டு இதை நல்லா கையை வச்சு தேய்ச்சி கொடுத்துருங்க. தேய்ச்சி கொடுத்துட்டு ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் வெண்டைக்காய் தண்ணியிலே இருக்கட்டும். அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாங்க. அப்படி செய்யும்போது இதில் இருக்கிற கிருமிகளும் நம்ம தண்ணியில் போயிடும். அது மட்டும் இல்லாமல் அந்த சொனையும் அந்த உப்போடு சேர்ந்து கலந்து தண்ணியில் போயிடுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். செகண்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வெண்டைக்காயை ஊற வச்சு ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இதை ஒரு காட்டன் துணிக்கு நம்ம மாற்றி எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் இருக்க ஒரு சாதாரண துண்டில் இந்த வெண்டைக்காயை நான் மாற்றி எடுத்திருக்கேன். மாற்றி எடுத்துட்டு ஒரு ஃபேன் காற்றுல ஒரு பத்து நிமிஷம் அப்படியே காய விட்டுருங்க. காய விட்டிங்கன்னா நம்ம பொரியல் பண்ணுறதுக்கு கட் பண்ணும் போது அந்த தண்ணியோட வளவளப்பு இல்லாமல் கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நமக்கு காய வைக்க நேரம் இல்லைன்னா இந்த மாதிரி தண்ணியை வச்சு ஒத்தரம் கொடுத்து எடுத்துருங்க. தண்ணி எல்லாமே சூப்பராக நமக்கு க்ளீன் ஆகி வந்துடும். இல்லைன்னா துண்டை வச்சு ஒரு ஒரு வெண்டைக்காயை சுத்தமாக தொடச்சி எடுத்துருங்க. இந்த மாதிரி ஈரப்பதம் இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், வழுவழுப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். தேர்டு டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெண்டைக்காயை கட் பண்ணுறதுக்கு நமக்கு நேரம் எடுக்கும். நம்ம ஒன்று ஒன்றா கட் பண்ணுவோம். அந்த மாதிரி இல்லாமல் இருக்க ஒரு லப்பர் பேண்ட் எடுத்துக்கோங்க. அதில் முன்னாடியும் பின்னாடியும் லப்பர் பேண்டை போட்டு விட்டுருங்க. நம்ம போட்டு விடுறதுக்கு முன்னாடி நுனி பக்கத்தை நம்ம கட் பண்ணி விட்டுறலாம். நமக்கு நுனி பக்கம் தேவைப்படாது. கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம ஒரு தட்டில் வச்சோ இல்லை கட்டிங் போர்டு மேலே வச்சோ நாலஞ்சு சேர்த்து நம்ம கட் பண்ணும் போது நமக்கு கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், வேலையும் சீக்கிரமாக முடியும். நீங்களும் இந்த மாதிரி கட் பண்ணி பாருங்கள். நம்ம வெண்டைக்காயை சின்னதாகவோ பெருசாகவோ எந்த வட்டத்தில் வேணுமோ அந்த சைஸில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எவ்வளோ பெருசாக இருந்தாலும் சீக்கிரம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஈஸியாகவும் நமக்கு முடியும். கிலோ கணக்கானாலும் சட்டுன்னு நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்டைக்காய் வாங்கிட்டு வந்து நீண்ட நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு பார்ப்போம். அது சீக்கிரம் வீணாக போயிடும், முத்தல் மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்க நம்ம தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துட்டு நல்லா தொடச்சிட்டு இந்த மாதிரி முன்பக்கமும் பின்பக்கமும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியில் நம்ம சுருட்டி எடுத்து வச்சோம்னா மறுநாள் சமைக்கும்போது நம்ம எப்படி காய் வாங்கிட்டு வந்தோமோ அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நம்ம பாலித்தீன் கவரில் வச்சு நம்ம உள்ளே ஸ்டோர் பண்ணி வைக்கிறதோட வெளியிலேயே இந்த மாதிரி ஒரு காட்டன் துண்டில் சுருட்டி கொஞ்சமாக தண்ணி தெளித்து வச்சா கூட ரெண்டு நாளைக்கு வெண்டைக்காய் வீணாக போகாமல் இருக்கும். நம்ம இப்படியே ஃப்ரிட்ஜ்லேயும் கூட வச்சு ஸ்டோர் பண்ணி பார்க்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட் இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மஞ்சள் உப்பு கலந்து நம்ம வெண்டைக்காய் அலசணும் இல்லையா, அந்த தண்ணி தூக்கி கீழே ஊற்றாதீங்க. வடிகட்டிட்டு சிங்கில் ஊற்றி பாருங்கள், சிங்கு க்ளீனாக இருக்கும். நெக்ஸ்ட் இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்டைக்காய் அரிஞ்சிட்டு அந்த கத்தியில் வழுவழுப்பு தன்மை இருக்கும். மற்ற காய்கறிகள் வெட்டும் போது நமக்கு ஒழுங்காக வெட்ட வராது, வழுக்கி வழுக்கிக்கிட்டு போகும். அந்த பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற தூள் உப்பை எடுத்து அந்த கத்தி மேலே இந்த மாதிரி தடவி விட்டுருங்க. இருபுறமும் தடவி விட்டுருங்க. தடவி விட்டுட்டு நீங்கள் தொடச்சிட்டு நீங்கள் காய்கறிகளை கட் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கூட வழுவழுப்பு தன்மை இருக்காது. இல்லை நம்ம உப்பு அப்படியே சேர்த்தபடி நம்ம காய்கறி கட் பண்ணாலும் நல்லா தான் கட் பண்ணி எடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்டைக்காய் அரிஞ்ச பிறகு பிசு பிசுப்பு தன்மை இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு கால் மூடி லெமனை அதில் புழிஞ்சு விட்டுட்டு ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் வெயிலில் வச்சு நீங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டீங்கன்னா கொஞ்சம் கூட பிசு பிசுப்பு தன்மை இருக்காது. வாங்க இப்போ வெண்டைக்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, அது கூடவே காஞ்ச மிளகாய், இது ரெண்டையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இது கூட நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் வேண்டுனாலும் சேர்த்துக்குங்க. காஞ்ச மிளகா உங்கள் காரத்தை தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்குங்க. இது நல்லா கண்ணாடி பக்குவத்துக்கு வதங்கி வரணும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்தால் தான் வெண்டைக்காவோட சுவை நல்லாயிருக்கும். வெண்டைக்காவுக்கு வெங்காயம் இல்லாமலும் செய்யலாம். வெங்காயம் சேர்த்து செய்யும்போது இன்னும் கொஞ்சம் கூடுதல் சுவையாக இருக்கும். இது கூட நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காய் எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. உள்ளே சேர்த்துட்டு நம்ம நல்லா கிளறி விட்டுற வேண்டியதான். கிளறி விடும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம கிளறி விட்டுறணும். இப்போ நீங்கள் உப்பு சேர்க்கக்கூடாது. உப்பை எப்பவுமே இறுதியால் தான் சேர்க்கணும். ஏன்னா வெண்டைக்காயை வந்து நம்ம பார்க்கும்போது நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ரெண்டு பெரட்டு பெரட்டினோம்னா சட்டியில் சுருண்டி வந்துடுங்க. அதனால தான் இறுதியில் சேர்க்கணும். நமக்கு இந்த அளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இது கூட நம்ம ஒரு மசாலா சேர்த்துக்க போகிறோம். இந்த மசாலா சேர்த்து செய்யும்போது வெண்டைக்காய் சூப்பராகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும், கொஞ்சம் கூட பிசுபிசுப்பு தன்மை இருக்காது. நம்ம இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கிண்டி விட்டோம்னா நமக்கு இந்த வழுவழுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த வழுவழுப்பு தன்மை நமக்கு இருக்காது. நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிண்டுறதை விட்டுட்டு அடுப்பு தீயை கூட்டியும் குறைச்சி வச்சு நம்ம கிண்டி எடுத்துக்கணும். அந்த மாதிரி எடுக்கும்போது வழுவழுப்பு தன்மை இருக்காது. இப்போ மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு மிச்சி சாறில் ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்குங்க. வேர்க்கடலையோட கொஞ்சம் போல் சீரகம் சீரகம் சேர்த்து செய்யும் போது மணமாகவும் இருக்கும், செரிமானத்துக்கு நல்லது, சுவையாகவும் இருக்கும். ஒரு நாலு பல் தேங்காய் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்புத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் தனி மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். காரத்தை அந்த மாதிரி சேர்த்துட்டு இதை குறை குறைன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும் இந்த பக்குவத்தில். இப்போது வெண்டைக்காய் முக்கால் பங்கு அளவுக்கு நமக்கு வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இது கூட சேர்த்துக்கணும். இது கூட இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டோம்னா இன்னும் கால்வாசி அளவுக்கு வெண்டைக்காயும் வெந்து வரும். அது கூடவே இந்த மசாலாவும் நல்லா நமக்கு வெந்து சுருண்டு வரும். இந்த மசாலா சேர்த்து செய்யும் போது சுவை சூப்பராக இருக்குங்க. பிசுபிசுப்பு தன்மை கொஞ்சம் கூட இருக்கவே இருக்காது. இந்த மாதிரி மசாலா சேர்த்து செஞ்சு வெண்டைக்காயை சாப்பிடும்போது வெறும் சாதத்தில் அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்லாம். நம்ம சாம்பார், ரசம் அந்த மாதிரி வச்சோ இல்லை கிள்ளி போட்ட சாம்பார் வச்சோ இது ஒரு தொட்டுக்கையாக சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். வெண்டைக்காயை வெறுமனையாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல மசாலா அரைச்சி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு சேர்த்துக்குங்க, இப்போ தான் கரெக்டாக இருக்கும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் உப்பு சேர்த்துட்டு எப்படியும் அப்படியே நம்ம பெரட்டி எடுத்தோம்னா சூப்பரான வெண்டைக்காய் பொரியல் நமக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. இதை சாதத்துக்கு கூட வச்சு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வெண்டைக்காயை இந்த மாதிரி வர வதக்காமல் நீங்கள் எண்ணெயில் கூட பொரிச்சு எடுத்துட்டு நீங்கள் மசாலாவை சேர்த்து செஞ்சு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. ரசத்தை கூட வச்சு சாப்பிட்லாம், நம்ம கிள்ளி போட்ட சாம்பார் கூட வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரி சிம்பிளாக வெண்டைக்காய் பொரியலை உங்கள் கூட இப்படி ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி எளிய சமையலுக்கு kankalai family vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி. மற்றொரு பதிவில் சந்திப்போம்.